அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படை செருக்கு. விழு புண்படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. வீரனானவன் போருக்கு சென்று முகத்திலும் உடலிலும் வீர புண்களை பெறாத நாட்களையெல்லாம் தம் வாழ்நாளில் வீணான நாளாக எடுத்து வைத்து எண்ணுவான். எது பயனுடைய செயல், எது பயனில்லாத செயல் என்று உணர்வதற்கே மகான்களின் அருள் வேண்டுமென்ற ஆறுமுக பெருமானே. லட்சியத்தை அடைய, வெற்றி காண உழைக்கும் நாட்களே நமது வாழ்நாளாகும். மீதி நாட்கள் எல்லாம் பயனில்லாத முயற்சி செய்யாத நாட்கள். இதனை வழுக்கு என்கின்றார் தெய்வ புலவர் திருவள்ளுவ பெருமான். நித்தமும் நமது வாழ்நாளை பயனுடைய செயலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். குருவின் அருள் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குருவின் அருள் ஞான சக்திகளை பெற வேண்டும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் அவசியம். சரவண ஜோதி ஏற்றி வைத்து பூஜை செய்வதும், பிறர் நலன் கருதி பிரார்த்தனை செய்வதும், ஏதேனும் ஒரு ஜீவனுக்கு உணவளிப்பதும் அன்றாட கடமையாக ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இவைகளை செய்ய வாய்ப்பு வேண்டும் குருநாதா என எண்ணி எண்ணி ஏங்கி அவரது அருளை பெற்றிட வேண்டும். குருவின் உபதேசத்தை கூர்ந்து கவனித்து மனதில் பதிவாக்கிக் கொள்வது மிக அவசியம். இதற்கு நமது தகுதியை வளர்த்தி கொள்வோம். எப்போதெல்லாம் குருவின் நினைவை எண்ணி எண்ணி உள்ளம் மகிழ்ந்து அவரது கருணையை உணர்ந்து மனத்தை உருக்க வைக்க உருக்கத்தை பழக்கிக் கொண்டால் நாம் எண்ணாத போதும் குருவின் சிந்தனை நமது மனதில் தோன்றிவிடும். இது நிதர்சனமான உண்மை. தர்மமும் பூஜையும் நாம் சிந்திக்காது இருந்தபோதும் செய்திட பழக வேண்டும். மனதின் ஓசையை அடக்கி உயிரின் ஓசையை உணர்வோம். அருள்வாழ்வு பெறுவோம். தர்மமே ஞானம், ஞானமே தர்மம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.